திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் அக்டோபர் மாதத்திற்கான ஆர்ஜித சேவைக்கான டிக்கெட் வருகிற பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு ஆன்லைனில் வெளியிடப்படும். தொடர்ந்து இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து மணி வரை ஆன்லைனில் பதிவு செய்யலாம். கல்யாணோஸ்தவம், ஊஞ்சல் சேவா, ஆர்ஜித பிரம்மோஸ்தவம், சகஸ்ர தீபாலங்கார சேவா டிக்கெட்டுகள் இருபத்தி இரண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு வெளியிடப்படுகிறது. மெய்நிகர் சேவைகள் மற்றும் அவற்றின் தரிசன இடங்களுக்கான ஒதுக்கீடு பிற்பகல் மூன்று மணிக்கு வெளியிடப்படும். கடலூர் ரயில் விபத்து சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட ரயில்வே கேட் கீப்பர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கடலூரை அடுத்த செம்மங்குப்பம் ரயில்வே கிராசிங்கை கடக்க முயன்ற தனியார் பள்ளி வேன் மீது ரயில் மோதி மூன்று மாணவர்கள் உயிரிழந்தனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா ரயில்கள் வரும் நேரங்களில் கேட்டை அடைக்காமல் இருந்தது தெரியவந்தது. விசாரணையின் அடிப்படையில் கேட் கீப்பர் பங்கஜ் சர்மாவை பணி நீக்கம் செய்ய விசாரணைக்குழு பரிந்துரை செய்தது. அதன்படி அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அதிமுக ஆட்சி காலத்தில் அரசு வேலை வாங்கித் தருவதாக மூன்று கோடி ரூபாய் வரை ஏமாற்றியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி ஆஜரானார். கடந்த மாதம் பதினாறாம் தேதி இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இன்று முதல் விசாரணை தொடங்கியுள்ளது. உலக புகழ்பெற்ற நூற்று பதினான்கு வயதான மாரத்தான் வீரர் ஃபௌஜா சிங் பலியான விவகாரத்தில் வெளிநாடு வாழ் இந்தியர் ஒருவரை பஞ்சாப் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அமித்பால் சிங் தில்லான் என்பவரை சம்பவம் நடந்த முப்பது மணி நேரத்திற்குள் பஞ்சாப் காவல்துறையினர் கைது செய்து விபத்துக்கு காரணமான ஃபார்ச்சுனர் காரையும் பறிமுதல் செய்துள்ளனர். அவரிடம் தற்போது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனப்பகுதியையொட்டி ஊருக்குள் நடமாடும் சிறுத்தையை பிடிக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாளவாடி வட்டம் ஆசனூர் அடுத்த உங்கல்வாடி கிராமத்தைச் சேர்ந்த பசாமணி, சதானந்தம் ஆகியோருக்கு சொந்தமான கன்று குட்டிகளை நேற்றிரவு சிறுத்தை தாக்கியதில் ஒரு கன்றுக்குட்டி இறந்த நிலையில் மற்றொன்று உயிருக்கு போராடி வருகிறது. ஜெகதீசன் என்பவருக்கு சொந்தமான கன்றுக்குட்டியை சிறுத்தை கடித்து தூக்கி சென்றுள்ளது. இப்படி ஊருக்குள் நடமாடும் சிறுத்தையால் உயிர் பயத்தில் உள்ள அப்பகுதி மக்கள் சிறுத்தையை பிடிக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். பரந்தூர் விமான நிலையத்துக்கு நிலம் கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் மக்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் பகுதியில் பசுமை விமான நிலையம் அமைக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றன. இந்த விமான நிலையத்திற்காக சுமார் ஐந்தாயிரத்து எழுநூறு ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட உள்ளன. இந்த நிலையில் புதிய விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் மக்கள் இரவில் தொடர் போராட்டம் நடத்தி வந்தனர். பாகிஸ்தானுடனான போர் பதற்றத்தை அடுத்து போராட்டத்தை நிறுத்தி வைத்திருந்த அவர்கள் ஆயிரத்து எண்பத்தி ஐந்தாவது நாளாக தங்கள் போராட்டத்தை மீண்டும் தொடங்கியுள்ளனர். தலைநகர் தில்லியில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக ஐந்து பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மிரட்டல் விடுத்தது யார் என்பது குறித்து சைபர் கிரைம் போலீஸ் உதவியுடன் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தில்லியில் உள்ள துவாரகாவில் உள்ள பிரபல பள்ளியில் வெடிகுண்டு வைத்திருப்பதாகவும் எந்த நேரத்தில் அது வெடிக்கும் என்றும் பள்ளிக்கு ஒரு இமெயில் வந்தது. இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து நடத்தப்பட்ட சோதனையில் வெடிகுண்டு எதுவும் கைப்பற்றப்படவில்லை. இதேபோல் வசந்தகஞ்ச், ஹாஷாஷ், பஷிம் விகார், லோதி எஸ்டேட் ஆகிய பகுதிகளில் உள்ள பிரபல பள்ளிகளுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து பள்ளிகளுக்கும் சென்ற போலீசாரும் வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்களும் சோதனை நடத்தியதில் மிரட்டல் வெறும் புரளி என்பது தெரியவந்தது. மிரட்டல் விடுத்தது யார் என்பது குறித்து சைபர் கிரைம் போலீஸ் உதவியுடன் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் மாநிலங்களவை எம்பியாக பதவியேற்க உள்ள நிலையில் தனது நீண்ட நாள் நண்பரான நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்து வாழ்த்து பெற்றார். சந்திப்பின் போது மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட சான்றிதழை ரஜினியிடம் நேரில் காட்டி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். மாநிலங்களவை எம்பியாக ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி கமல்ஹாசன் பதவியேற்க உள்ளார். பட தயாரிப்பு நிறுவனத்திடம் ஒன்பது கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டு நடிகர் ரவிமோகன் தொடர்ந்த வழக்கில் தயாரிப்பு நிறுவனம் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எண்பது நாட்கள் கால்ஷீட் கொடுத்தும் படப்பிடிப்பை தொடங்கவில்லை என ரவி மனுவில் தெரிவித்தார். சம்பள முன்பணமாக கொடுத்த ஆறு கோடி ரூபாயை திரும்பத் தரக் கோரி பாபி டச் கோல்டு யூனிவர்சல் தாக்கல் செய்த வழக்குடன் இந்த வழக்கும் ஒத்திவைக்கப்பட்டது.